திருச்சியில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. ஏழை எளிய நடுத்தர மக்களை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட குழுவின் சார்பில் திருச்சி ஜங்ஷன் காதி கிராப்ட் அருகில் இன்று மாநகர் மாவட்ட செயலாளர் சிவா தலைமையில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. காவல்துறையினர் நகல் எரிப்பு போராட்டத்திற்கு அனுமதி அளிக்காததால் கட்சியினர் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் செல்வராஜ் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்தும் தமிழகத்தை வஞ்சகத்தோடு பார்க்கும் ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்தும் கோஷமிட்டனர். திருச்சி மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், AITUC மாவட்ட பொருளாளர் நடராஜா, விவசாய சங்க மாநில குழு நிர்வாகி அயிலை சிவசூரியன், மாவட்ட துணை செயலாளர் செல்வகுமார், பகுதி செயலாளர்கள் இரா சுரேஷ், முத்துசாமி, முருகன், பார்வதி, மாதர் சங்க மாநகர் மாவட்ட பொருளாளர் சுமதி உட்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே அகில இந்திய கட்சியினுடைய முடிவின்படி தமிழ்நாடெங்கும் ஒன்றிய மோடி அரசினுடைய மோசடி பட்ஜெட்டை கண்டித்து நகல் எரிப்பு போராட்டத்தின் ஒரு பகுதியாக திருச்சியிலே இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய மோடி அரசு அறிவித்திருக்கிற பட்ஜெட் ஒரு மோசடி பட்ஜெட் என்பது 12 லட்சம் வரை வருமான வரி விலக்கு என்பதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். வெறும் 4 லட்சம் ரூபாய்களுக்கு மட்டும் வரி விலக்கு, 4லிருந்து 8 லட்சம் ரூபாய் 5% வரி, 8 லட்சத்திலிருந்து 12 லட்சம் ரூபாய் வரை 10% வரி. ஏற்கனவே 25 லட்சத்திற்கு மேலாக வருமானம் சம்பாதிப்பவர்களெல்லாம் 30% வரி செலுத்தி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அது 25% குறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு கார்ப்பரேட்டுகளுக்கான வரி விலக்காகத்தான் இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. தொழிலாளர் கொள்கை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. 1.25 லட்சம் கோடி நலவாரிய நிதியை மோடி அரசு எடுத்து கொண்டு விட்டது. நலவாரிய கொள்கைகள் முற்றிலுமாக நீர்த்து போகச் செய்து விட்டார்கள். மத்திய நலவாரிய சட்டம் அகற்றப்பட்டு விட்டது. நலவரி வசூலிக்கும் சட்டமும் அகற்றப்பட்டு விட்டது. அதே போல விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை என்பது சொல்லப்படவில்லை. பெட்ரோல், டீசல், கேஸ் விலை 30 ரூபாய்க்கு டாலருக்கு விற்ற பிறகும் கூட குறைக்கப்படவில்லை. அதேபோல மருத்துவ உபகரணங்கள், மருந்து பொருட்களுக்கு இறக்குமதி குறைப்பு என்பது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே செய்ததுதான். இவர்கள் புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. ஆகவே ஏழை மக்களை, சாமானியர்களை பாதிக்கிற பட்ஜெட்டாக இருக்கிறது. இந்த பட்ஜெட் ஒரு மோசடி பட்ஜெட் என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துகிற போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடத்தும்.